நல்லா விடிய விடிய நல்லா மழை பெய்யுற சவுண்டுங்க. உள்ள வர உருக்கமா வேக்காடா இருந்துச்சு. சரி நடையில படுத்துக்கலாம்னு சொல்லி நடையில படுத்துட்டு இருந்தோம். வெளியே வேற கூலிங் அட்டை போட்டுருக்கிறோமா, அந்த சவுண்டுக்கு கொஞ்சமா தூரல் தூர்னா கூட நல்லா சட சட சடன்னு ஊத்துற மாதிரி ஒரு சவுண்டு. சரி நல்லா விடிய விடிய கனத்து மழை, நாளைக்கெல்லாம் காட்டை ஓட்டிடணும், ஓட்டி அவுரி விரைச்சிடணும்னு சொல்லி தூக்கத்திலே கனவு கண்ற மாதிரி கண்ணை திறந்து பார்க்காமலே இவ்வளவும் யோசிச்சுட்டே படுத்துட்டு இருந்தேன். காலையில விடிஞ்சு பார்த்தாதான் தெரியுது,
வெறும் தூறல் மட்டும்தாங்க. ஏற்கனவே ஓட்டின காட்டுல மேல் மண்ணு கூட நனையலைங்க, வாசல் மட்டும்தான் நனைஞ்சிருந்துச்சு. கொஞ்சம் தூக்கத்தை கண்ட்ரோல் பண்ணிட்டு கண்ணை நல்லா திறந்து பார்த்துருந்தா இவ்வளவு கற்பனை பண்ணியிருக்க மாட்டேன். இன்னைக்கு சனிக்கிழமை இல்லையா, சரின்ட்டு தலைக்கு குளிச்சுட்டு அதுக்கப்புறம் வீடெல்லாம் மாப்பு போட்டு நல்லா க்ளீன் பண்ணிட்டு அருக்கெல்லாம் கழுவிட்டுட்டு துணி துவைக்காம விட்டுட்டா தான் சேர்ந்து போயிருது. இனிமேட்டு அன்னன்னைக்கு துணி அன்னன்னைக்கு துவைச்சணும்னு சொல்லிட்டு காலையில ரெண்டு செட்டு துணியை வந்து அழகா துவைச்சு போட்டுட்டேன். போன வாரம் பெரிய தோட்டுக்கு போயிட்டு வந்திருந்தப்ப அத்தை வந்து பாத்தீங்கன்னா அந்த பூவை பறிச்சு கொண்டு வந்திருந்தாங்க. அந்த பூ ஃப்ரிட்ஜில் இருந்துச்சு. சரி அதை கொண்டு வந்து வீட்டுக்கு முன்னாடி டெக்கரேஷனுக்கு ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் வீட்டில் பத்தி சாம்பிராணி எல்லாம் பற்ற வச்சுட்டு சமைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னைக்கு சனிக்கிழமை, நம்ம வீட்டில் பருப்பு கத்திரிக்காய் வந்து சாம்பாருங்க. அதுக்கப்புறம் வந்து கீரை பொரியல் செஞ்சிருந்தேன். ஒரு சில பேர் வந்து வெள்ளிக்கிழமை சனிக்கிழமெலாம் வந்து கீரை சமைக்கக்கூடாதுன்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. நானும் கிராமத்தில் இருக்கிறவங்க நிறைய பேர்த்திட்ட கேட்டேன். ஆனால் அவங்க வந்து அப்படிலாம் இல்லை, கீரை எப்போல்லாம் கிடைக்குதோ அப்போல்லாம் சாப்பிட்டுக்கணும். அந்த காலத்துலலாம் சாப்பாட்டுக்கு எதுவும் இல்லாமல் வெறும் கீரையவே நாங்கள் வந்து வேக வச்சு வேக வச்சு சாப்பிடுவோம் அப்படின்னு நிறைய சொன்னாங்க. ஒரு சில பேர் நல்ல நல்லா கத்திரிக்காய் மொச்சை கத்திரிக்காய் தட்டைப்பயிரெல்லாம் குழம்பு வைக்கக்கூடாதுன்னு சொன்னீங்க. ஆனால் கிராமத்தில் அந்த காலத்து கல்யாணத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தட்டைப்பயிறு கத்திரிக்காய் மொச்சை கத்திரிக்காய் இப்படி தான் குழம்பு வச்சு கல்யாணத்துக்கே வந்து பரிமாறுவாங்களாம்.
ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு வரமுறை இருக்குங்க. எங்கள் ஊர்லலாம் அப்படி கீரை காய்கறிக்கெல்லாம் கணக்கு வழக்கு பார்க்கறது இல்லை.